பாகிஸ்தான் என்ற எண்ண ஓட்டம் 1940இல் முஸ்லீம் லீக் மேடைகளில் வெளிப்பட்டாலும் அதற்கு 10 ஆண்டுகளுக்கு முன்பாகவே கவிஞர் முகமது இக்பால் என்பவரால் பாகிஸ்தான் என்ற சொல் சிந்திக்கப்பட்டது. 1930 அகமதாபாத்தில் நடைபெற்ற முஸ்லீம் லீக்கின் ஆண்டு மாநாட்டில் இக்பால் ஒருங்கிணைந்த முஸ்லீம் அரசை தான் காண விரும்புவதாக கூறினார். யார்? முகமது இக்பால். இது பின்னர் கேம்பிரிட்ஜில் மாணவரான ரஹமது அலியால் வலுவாக வெளிப்படுத்தப்பட்டது. இருநாடு கொள்கை என்பதை கொண்டு வந்தவர் சர் வாசிர் ஹசன். இருநாடு கொள்கை சர் வாசிர் ஹசன். 1937இல் நடைபெற்ற பம்பாய் லீக் மாநாட்டில் தனது தலைமை உரையில் குறிப்பிட்டார். இப்பரந்த கண்டத்தில் வாழும் இந்துக்களும் முஸ்லீம்களும் இரண்டு சமூகங்கள் அல்ல, ஆனால் பல வழிகளில் இரு நாட்டவராகவே கருத வேண்டும் என்று கூறியவர் சர் வாசிர் ஹசன். இது ரொம்ப முக்கியமான கூற்று. இப்பரந்த கண்டத்தில் வாழும் இந்துக்களும் முஸ்லீம்களும் இரண்டு சமூகங்கள் அல்ல, ஆனால் பல வழிகளில் இரு நாட்டவராக கருத வேண்டும் என்று கூறியவர் சர் வாசிர் ஹசன். இவர் தான் இரு நாடு கொள்கையை அறிமுகப்படுத்தியவர். அதே போல்.